மக்கள் வந்து எல்லாரும் வந்து தலைவர் வர்றதை பத்தி எல்லாம் பெருமையா நினைக்கிறாங்க. அதுவும் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகம். இங்க வந்து நிறைய வந்து வாரிசு ஆட்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு வந்து நேர்மையான அரசு நடக்கணும் அப்படின்னு நினைச்சு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய நலத்திட்டங்கள் வந்து மக்களுக்கு வந்து சேவை பண்ணிருக்கிறாங்க. அதுல வந்து மக்கள் வந்து மோடி தான் வேண்டும், மீண்டும் மோடி வேண்டும் அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில வந்து இப்ப உள்ள வாலிபர் பசங்க மத்தியில மோடி ஆட்சி தான் வேணுங்கிறதுல வந்து உறுதியா இருக்கிறாங்க. கண்டிப்பா அவர் தான் முதலமைச்சர். 2026 அவர் தான் முதலமைச்சர், வேற எந்த மாற்றம். கண்டிப்பா வந்து வாரிசு ஆட்சி வந்து மாறும், உண்மையா நேர்மையான ஆட்சி வந்து நடக்கும். கண்டிப்பா நேர்மையான ஆட்சி, மக்களுக்கு வந்து சலுகைகள் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழ்மையான மக்களுக்கு வந்து நேரடியா போய் சேர்ந்து.
இது வந்து இது வரைக்கும் BJP ரொம்ப ஒரு மாதிரி வளர்ச்சி இல்ல வளர்ச்சி இல்லைன்னு இவங்களே சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்ப எங்க ஊர் பாருங்க, காட்டுமன்னார்குடி, இங்க வந்து எம்ஆர்கேவோட ஏரியா பெரிய கோட்டைன்றாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அவ்வளவு பயம். பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. மகளிரே ரொம்ப அதிகமா வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் இங்க டிஎம்கேக்கே இவ்வளவு கூட்டங்க இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். பெரிய லெவல்ல சக்சஸ். அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் கட்சி பயங்கரமா வளர்ந்துருக்கு. அது முக்கியமா மகளிர்லாம் படிச்சவங்கல இருந்து படிக்காதவங்க எல்லாரும் வாண்டடா வராங்க. இன்னைக்கெல்லாம் அவ்வளவு மகளிர் வாண்டடா நாங்க வரோம்னு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு முக்கியமா என்ன காரணம்னா அவர் படிச்சிருக்காரு, அவருக்கு விவரம் தெரியும். டிஎம்கே போய் பேசுறாங்கன்றது அவங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிச்சு. சொல்றதெல்லாம் போய், ஏன்னா அவங்க எங்களுக்கு பண்ண திட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா, எங்களுக்கு பண்ண திட்டங்கள் பாத்தீங்கன்னா ஃப்ரீ பஸ் குடுக்கறேன்னு சொல்லிட்டு எங்களை எல்லாரும் அதுதான் என்ன படுத்துறது, 1000 ரூபாய் குடுக்கறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு ஒரு 4 பேர் கொடுத்துட்டு 1000 ரூபாய் நிறுத்திட்டாங்க. இப்படி எங்களுக்கு குழுவுல கொடுத்த லோன் தள்ளுபடி பண்றேன் நாங்க எதுவுமே பண்ண கிடையாது. அங்கங்க 4 பேருக்கு அவங்க ஆளுங்களுக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணியாச்சு. அது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த விவசாய கடன், கல்வி கடன் எதுவுமே பண்ணலங்க. சும்மா ஆட்சிக்கு வரணும், 10 வருஷம் காஞ்சி போயிட்டோம், வந்தாதான் ஏதாவது பண்ண முடியுங்கிறதுக்காக வந்துட்டு இப்ப எங்களை இருக்கிற வரைக்கும் சுருட்டிட்டோம். இதுக்கப்புறம் அவங்க வர முடியாதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா எங்க annamalai தான் அடுத்த சிஎம். அதாவது இந்தியான்ற கண்ட்ரி பார்த்தோம்னா முன்னாடி வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்ல. இப்ப வந்து இங்க இருக்கிறவனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தெரியும் நம்ம நாட்டை பத்தி. டிஜிட்டல் இந்தியா தான் முக்கியமா. ஒரு வில்லேஜ்ல இருக்கிற லேடிஸ் பாத்தீங்கன்னா ஒரு பூ விக்கிற அம்மா மொத கொண்டு ஜிபே யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு டெவலப் எல்லா நாட்டுமே ஏத்துக்கிறாங்க. முக்கியமா இப்ப ஸ்ரீராமர் கோயில் கட்டினதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து 500 வருஷம் கழிச்சு இவ்வளவு பெரிய சாதனை எல்லாம் யாராலையுமே பண்ண முடியாது. கண்டிப்பா இதெல்லாம் மோடிஜியால மட்டும்தான் முடியும். அவரு தான் அடுத்த பிரதமர், எங்க அண்ணன் தான் அடுத்த சிஎம் பாக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து நான் செய்யறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க கம்முன்னு இருப்பாங்க. எங்க அண்ணன் ஏதாவது ஒரு மேட்டர் எடுத்து பேசினாருன்னா உடனே அதை முடிச்சுட்டு நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதனால எங்க அண்ணனே ஆட்சிக்கு வந்தாருன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுல்ல.
அவர் வந்தாருன்னா எந்த மாதிரி விஷயம் மாறும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அவர் வந்துட்டு ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காரு, நீங்க வந்தோடனே மொத கையெழுத்து எதுக்கு போடுவீங்க அப்படின்ட்டு. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறாங்க, அவங்க ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுற மாதிரி முக்கியமா மகளிருக்காக நான் நிறைய பண்ணுவேன்னு அண்ணனே சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எங்களை மாதிரி பெண்களுக்காக, இளைஞர்களுக்காக கண்டிப்பா நிறைய பண்ணுவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்ப பாஜக பக்கம் அதிகமா மகளிர் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியா போகுது. மக்களுக்கு வந்து முன்னாடி ஒரு புரிதல் இல்ல. காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியா போகுது. மக்களுக்கு வந்து முன்னாடி ஒரு புரிதல் இல்ல. இங்க வந்து கடவுளே சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தாங்க, அது இல்ல, கடவுள் இருக்கிறாருன்றதை இப்பதான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ராமர் கோயில்லாம் கட்டின அப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் பெரிய எழுச்சியில இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு வந்து ஆன்மீக பூமி, எல்லா முக்கிய புண்ணிய ஸ்தலம் எல்லாம் இங்கதான் இருக்கு. ஆனா இங்க கடவுளே இல்ல கடவுளே இல்லைன்னு சொல்லி நம்மள ஏமாத்தி திராவிட மாடல் அப்படி வச்சிருந்தாங்க. இப்போ எல்லாரும் சோசியல் மீடியா யூஸ் பண்றாங்க. வீட்டுல இருக்க லேடிஸ் முத கொண்டு கிச்சன்ல வேலை ஒரு பக்கம் பார்த்தாலும் சோசியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதனாலதான் நாங்களும் சோசியல் மீடியாவில எங்களோட எல்லா விஷயங்களையும் நாங்களும் அதிகமா போடுறோம், பாக்குறாங்க பெண்கள்லாம். அதை வச்சு வாண்டடா நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. பெண்கள் தான் அதிகமா வராங்க சொல்ல போனா. நன்றி.
En Mann En Makkal பாத யாத்திரையை பத்தி ரொம்ப இளைஞர்களை பார்க்கலாம், மகளிரை பார்க்கலாம். இந்த சனாதன ஒழிப்புன்னு சொல்லி திமுக ரொம்ப எங்களை அராஜகப்படுத்தினாங்க. முக்கா வயசு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்துக்கள் வந்து தான் அதிகமா இருக்காங்க. இந்துக்களை வந்து இந்த சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்னன்னா மக்கள் வந்து அந்த 1000 ரூபாய் பணத்துக்கு வந்து தகுதி இல்ல, தகுதி இருக்கு, தகுதி இருக்கிறதுனாலதான் அவங்க ஓட்டு கேட்டாங்க. எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னா நீங்க எதுக்கு வந்து இது மாதிரி ஓட்டு கேக்குறீங்க? 1000 ரூபாய் பணம் எல்லாமே பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். அது கொடுக்காம இவங்க என்னன்னா தகுதி இருந்தாதான் அந்த 1000 ரூபாய் பணம்னு அவங்க கொடுக்குறாங்க. முக்கா வயசு இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க, இருக்கப்பட்டவங்க மட்டும்தான் இந்த 1000 ரூபாய் பணம் வாங்குறாங்க. இல்லாதப்பட்டவங்க முக்கா வயசு பாருங்களேன், எங்கள்கிட்ட நாங்க இல்ல. ஆனா நாங்க வந்து அதை எதிர்பார்க்கல. மக்களுக்கு நல்லதை யாரு நடக்கணும்னா மாநில தலைவர் எங்க அண்ணாமலைஜி அவர்கள் வந்து நல்ல ஒரு, அதான் சொல்றேனே, ஒரு இளைஞருக்கான ஒரு முக்கியத்துவம் அவர் கொடுப்பாருங்க. மத்தபடிமானாலும் வயசானவங்களோ இப்ப இவர் வந்தாங்க அவங்க வந்தாங்க யாருமே நல்லது செய்யல. இவங்க மக்கள் நாயகன் இவர் இளைஞர் ஒரு இப்போதைக்கு ஒரு யூத்துக்கிட்ட கொடுக்கலாமே நாட்டை, மாற்றம் இருக்கலாம்ல. அதுதான் எங்களுடைய அண்ணாமலைஜி மாற்றம் ஒண்ணு கிடைக்கும்னு நாங்க ரொம்ப மகளிருக்கான ஒரு ஆர்வத்தோட இருக்கோம். ரொம்ப பாத்தீங்கன்னாவே பார்க்கலாம், அவங்களும் 200 ரூபாய் கொடுத்து ஓட்டுக்காக வாங்குவாங்க, கூட்டத்தை விடுவாங்க. எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. மக்களுடைய ஒரு இதுதான் பாருங்க. அப்பனா எந்த அளவுக்கு அண்ணாமலைஜி வரவேற்கிறதுக்காக நான் ஒரு ஒன்று நாங்க ஒரு மன்னார்குடி தொகுதிக்குள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில ரொம்ப வரவேற்பா நாங்க இருக்கோம் பாருங்க. நிறைய பேர் பாக்குறாங்க, வயசானவங்க முடியல, அவங்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்க இட்டுட்டு வந்திருக்கேன் 2 வேனுக்கு. இது மாதிரி அந்த அளவுக்கு என்ன இட்டுட்டு போங்க, அவங்கன்னா யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப வரவேற்பான தக்கது எங்க அண்ணாமலைஜி அவர்கள் வர்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அவ்வளவுதான்.
திமுகவை ஒழிக்கணுங்க. திமுகங்கிற ஆட்சியே இருக்கக்கூடாது. எங்க அண்ணன் அண்ணாமலைஜி தான் முதலமைச்சரா வரணும், புரியுங்களா? எங்க மக்கள் வந்து இப்ப மாறி மாறி ஆட்சி வந்து இப்ப நம்ம இப்ப வந்து ஒரு நமக்கு மக்களுக்கு என்ன சேவைங்கிறது மக்களுக்கு கொடுக்குறாங்களா, என்ன இது நம்ம கைக்கு வந்து சேருது? எதுவுமே வரல. மக்களுக்கு உள்ள சேவைகள் எதுவுமே கைக்கு வந்து சேரல. இதனால மக்கள் ஆட்சி மாறி மாறி ஆள்றதுனால எதுவா இருந்தாலும் நம்ம மோடிஜி அங்க மத்திய கவர்மெண்ட்ல தான் நம்ம வாங்குறோம். மக்கள் ஆட்சி மாறி மாறி ஆடுறது எதுவுமே மக்களுக்கு சரியாக வந்து சேரல கையில. அதெல்லாம் ஆட்சியே மோடி ஆட்சியா இருந்ததுன்னா மக்களுக்கு எது கொடுத்தாலும் கரெக்ட் டைரக்டா கைக்கே போய் சேரும். இதுதாங்க எங்களோட இது. எங்க மோடி ஆட்சி என்னன்னா, இதுக்கு மேல எங்க ஆட்சி தாங்க, இதுக்கு மேல மோடி ஆட்சி தாங்க, இதுக்கு மேல எந்த ஆட்சியும் வராதுங்க. இது சத்தியமா நான் சொல்றேங்க, இதுக்கு மேல வராதுங்க. எங்க மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.
இது வந்து இது வரைக்கும் BJP ரொம்ப ஒரு மாதிரி வளர்ச்சி இல்ல வளர்ச்சி இல்லைன்னு இவங்களே சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்ப எங்க ஊர் பாருங்க, காட்டுமன்னார்குடி, இங்க வந்து எம்ஆர்கேவோட ஏரியா பெரிய கோட்டைன்றாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அவ்வளவு பயம். பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. மகளிரே ரொம்ப அதிகமா வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் இங்க டிஎம்கேக்கே இவ்வளவு கூட்டங்க இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். பெரிய லெவல்ல சக்சஸ். அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் கட்சி பயங்கரமா வளர்ந்துருக்கு. அது முக்கியமா மகளிர்லாம் படிச்சவங்கல இருந்து படிக்காதவங்க எல்லாரும் வாண்டடா வராங்க. இன்னைக்கெல்லாம் அவ்வளவு மகளிர் வாண்டடா நாங்க வரோம்னு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு முக்கியமா என்ன காரணம்னா, அவர் படிச்சிருக்காரு, அவருக்கு விவரம் தெரியும். டிஎம்கே போய் பேசுறாங்கன்றது அவங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிச்சு. சொல்றதெல்லாம் போய், ஏன்னா அவங்க எங்களுக்கு பண்ண திட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா, எங்களுக்கு பண்ண திட்டங்கள் பாத்தீங்கன்னா ஃப்ரீ பஸ் குடுக்கறேன்னு சொல்லிட்டு எங்களை எல்லாரும் அதுதான் என்ன படுத்துறது, 1000 ரூபாய் குடுக்கறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு ஒரு 4 பேர் கொடுத்துட்டு 1000 ரூபாய் நிறுத்திட்டாங்க. இப்படி எங்களுக்கு குழுவுல கொடுத்த லோன் தள்ளுபடி பண்றேன் நாங்க எதுவுமே பண்ண கிடையாது. அங்கங்க 4 பேருக்கு அவங்க ஆளுங்களுக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணியாச்சு. அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விவசாய கடன், கல்வி கடன் எதுவுமே பண்ணலங்க. சும்மா ஆட்சிக்கு வரணும், 10 வருஷம் காஞ்சி போயிட்டோம், வந்தாதான் ஏதாவது பண்ண முடியுங்கிறதுக்காக வந்துட்டு இப்ப எங்களை இருக்கிற வரைக்கும் சுருட்டிடுவோம். இதுக்கப்புறம் அவங்க வர முடியாதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா எங்க annamalai தான் அடுத்த சிஎம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட 9
அதாவது இந்தியான்ற கண்ட்ரி பார்த்தோம்னா முன்னாடி வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்ல. இப்ப வந்து இங்க இருக்கிறவனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தெரியும் நம்ம நாட்டை பத்தி. டிஜிட்டல் இந்தியா தான் முக்கியமா. ஒரு வில்லேஜ்ல இருக்கிற லேடிஸ் பாத்தீங்கன்னா ஒரு பூ விற்கிற அம்மா மொத கொண்டு ஜிபே யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு டெவலப் எல்லா நாட்டுமே ஏத்துக்கிறாங்க. முக்கியமா இப்ப ஸ்ரீராமர் கோயில் கட்டினதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து 500 வருஷம் கழிச்சு இவ்வளவு பெரிய சாதனை எல்லாம் யாராலையுமே பண்ண முடியாது. கண்டிப்பா இதெல்லாம் மோடிஜியால மட்டும்தான் முடியும். அவரு தான் அடுத்த பிரதமர், எங்க அண்ணன் தான் அடுத்த சிஎம்.
En Mann En Makkal பாத யாத்திரையை பத்தி ரொம்ப இளைஞர்களை பார்க்கலாம், மகளிரை பார்க்கலாம். இந்த சனாதன ஒழிப்புன்னு சொல்லி திமுக ரொம்ப எங்களை அராஜகப்படுத்தினாங்க. முக்கா வயசு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்துக்கள் வந்து தான் அதிகமா இருக்காங்க. இந்துக்களை வந்து இந்த சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்னன்னா மக்கள் வந்து அந்த 1000 ரூபாய் பணத்துக்கு வந்து தகுதி இல்ல, தகுதி இருக்கு, தகுதி இருக்கிறதுனாலதான் அவங்க ஓட்டு கேட்டாங்க. எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னா நீங்க எதுக்கு வந்து இது மாதிரி ஓட்டு கேக்குறீங்க? 1000 ரூபாய் பணம் எல்லாமே பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். அது கொடுக்காம இவங்க என்னன்னா தகுதி இருந்தாதான் இந்த 1000 ரூபாய் பணம்னு அவங்க கொடுக்குறாங்க. முக்கா வயசு இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க, இருக்கப்பட்டவங்க மட்டும்தான் இந்த 1000 ரூபாய் பணம் வாங்குறாங்க. இல்லாதப்பட்டவங்க முக்கா வயசு பாருங்களேன், எங்கள்கிட்ட நாங்க இல்ல. ஆனா நாங்க வந்து அதை எதிர்பார்க்கல. மக்களுக்கு நல்லதை யாரு நடக்கணும்னா மாநில தலைவர் எங்க annamalaiஜி அவர்கள் வந்து நல்ல ஒரு, அதான் சொல்றேனே, ஒரு இளைஞருக்கான ஒரு முக்கியத்துவம் அவர் கொடுப்பாருங்க. மற்றபடிமானாலும் வயசானவங்களோ இப்ப இவர் வந்தாங்க அவங்க வந்தாங்க யாருமே நல்லது செய்யல. இவங்க மக்கள் நாயகன் இவர் இளைஞர் ஒரு இப்போதைக்கு ஒரு யூத்துக்கிட்ட கொடுக்கலாமே நாட்டை, மாற்றம் இருக்கலாம்ல. அதுதான் எங்களுடைய annamalaiஜி மாற்றம் ஒண்ணு கிடைக்கும்னு நாங்க ரொம்ப மகளிருக்கான ஒரு ஆர்வத்தோட இருக்கோம். ரொம்ப பாத்தீங்கன்னாவே பார்க்கலாம், அவங்களும் 200 ரூபாய் கொடுத்து ஓட்டுக்காக வாங்குவாங்க, கூட்டத்தை விடுவாங்க. எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. மக்களுடைய ஒரு இதுதான் பாருங்க. அப்பனா எந்த அளவுக்கு Annamalai வரவேற்கிறதுக்காக நான் ஒரு ஒன்று நாங்க ஒரு மன்னார்குடி தொகுதிக்குள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில ரொம்ப வரவேற்பா நாங்க இருக்கோம் பாருங்க. நிறைய பேர் பாக்குறாங்க, வயசானவங்க முடியல, அவங்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்க இட்டுட்டு வந்திருக்கேன் 2 வேனுக்கு. இது மாதிரி அந்த அளவுக்கு என்ன இட்டுட்டு போங்க, அவங்கன்னா யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப வரவேற்பான தக்கது அங்க Annamalai அவர்கள் வர்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அவ்வளவுதான்.